நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஜெர்சியில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த விலைக்கு யாருமே தரமாட்டாங்க. 4 பல்லு தலையீத்து கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. மாட்டுக்கு தாராளமாக கேரண்டி தர்றாங்க, தரமான மாடுன்னு. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை திறனை விலை, விலை எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்குது இது வந்து ஜெர்சி டைப்புன்னு சொல்லியிருக்காங்க. தலையீத்து கிடாரி தாங்க. 4 பல்லு, 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு 5 டேஸ் எடுத்துக்கும், போகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அருமையான மடி செட்டில் இருக்குதுங்க. ஒரு 10 லிட்டர் வரலையும் தாராளமாக தலைச்சனுக்கே கறவை எதிர்பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூருங்கிற பகுதியில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. அதே மாதிரி மாட்டுக்கு சுழி தவறுலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா ரோஸ் மடி செட்டில் நல்லா தக்காளி பழம் மாதிரி இருக்குது பாருங்க. நான் 5 நாளைக்கு இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரி அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சு காட்டி. 47,000 சொல்லியிருக்காங்க விலை. 47,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்ங்க. ஏன்னா தரமான மாடுங்கிறதுனால இவ்வளோ தைரியமாக சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு சொல்லியிருக்காங்க.